GMB Mayavaram Vasanai YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி கலந்த வணக்கம். 1000 சப்ஸ்கிரைபர்ஸ் தாண்டிட்டேன். ஒரு 156 பார்வை நேரம் போய்கிட்டு இருக்கு. இன்று இந்த மாயவரம் வாசனை அப்துல்லாவோட 63வது பிறந்த நாள். நான் பிறந்த நாளுக்கு கேக்கு வெட்டி சாக்லேட்டு கொடுத்து எல்லாரையும் போட்டு ஒன்றா சேர்த்து பார்ட்டி வைக்கிற நிகழ்வுலாம் கிடையாது. சிறு வயசுல கொஞ்ச நாளாக இதுதான் பிறந்தநாள் இதுதான் பிறந்தநாள்ன்ட்டு ஏதோ ட்ரெஸ்ஸை கிஸ்ஸை எடுத்து போட்டுப்பேன். அப்படி ஒரு பழக்க வழக்கம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் சென்னைக்கு வந்த பிறகு பல பிறந்தநாள்களை கொண்டாட வாய்ப்பே இருக்காது. அந்த அளவுக்கு வேலையா இருக்கும். அப்படி இல்லைன்னா படுக்க இடம் இல்லாமல் தெரிஞ்சிருப்பேன், சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்டிருப்பேன். இப்படி சில வருடங்கள் ஓடிச்சு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா சினிமா கம்பெனியில் சேர்ந்த பிறகு ஓ இப்படிதான் பிறந்தநாள் கொண்டாடணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கு பிறகு MS Abdul Majid Mariyamma வீட்டுக்கு வந்த பிறகு என்னோட டோட்டல் லைஃப் சேஞ்ச் ஆயிடுச்சு. ஒவ்வொரு வருஷமும் ரம்ஜானுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுப்பாங்க, பக்ரீத்துக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுப்பாங்க, எங்கள் வாப்பாவோட பிறந்தநாளுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுப்பாங்க, எங்கள் அம்மாவோட பிறந்தநாளுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுப்பாங்க, அவங்களோட கல்யாண நாளுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுப்பாங்க. இது என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு வளர்ப்பு மகன் அப்படிங்கிறத தாண்டி எனக்கு நிறைய அன்பு செலுத்துனதுனாலதான் இத்தனை ஆண்டு காலம் இத்தனை வருட வாழ்க்கையில ஒவ்வொரு பிறந்த நாளும் எனக்கு இனிமையாகவும் ரொம்ப இன்பமாகவும் அமையும். சில காலங்களுக்கு பிறகு நான் மிகப்பெரிய ஒரு விபத்துல சிக்கிட்டேன் அப்படின்லாம் சொல்லியிருக்கிறேன். அந்த விபத்துக்கு பிறகு என்னோட பிறந்தநாள்ல எங்கே இருக்கிறனோ, எந்த ஏரியாவில் இருக்கணும், எந்த ஊர்ல இருக்கணும், அங்கங்கெல்லாம் ஒரு மரக்கன்று நடுறது பழக்கமா வச்சிருந்தேன். இந்த சூழல் மாறுறதுக்கு காரணம் என்னை பெற்ற தாயும் சரி, என்னை பெற்ற தந்தையும் சரி, என்னை வளர்த்த தாய் தந்தையும் சரி, இப்போது நான் பணியாற்றி கொண்டிருக்கும் பல கம்பெனிகள், KS Ravikumar அவர்கள், அண்ணன் ராஜ்கிரண் அவர்கள், நம்ம கேப்டன் விஜயகாந்த் ராவுத்தர் பிலிம்ஸ் அவர்கள், என்னோட முதலாளிகள் SMH ஷேக் முகமது அவர்கள், GMB housing society முதலாளி ரஃபி மஜித் அவர்கள், சுமார் ஒரு 45 வருடம் திரைப்படத்துறையில என் கூட பயணம் செஞ்ச அனைத்து நண்பர்களும் அனைத்து உறவுகளுக்கும் இந்த பிறந்தநாள் நாளில என்னோட அன்பான பண்பான ஒரு கோரிக்கையா தான் இதை தெரியப்படுத்துறேன். எல்லாருமே எனக்கு வந்து நெருங்கிய நண்பர்களாவோ நெருங்கிய உறவுகளாகவும் தான் இது வரைக்கும் இருந்திருக்கீங்க. நான் இந்த யூடியூப் ஆரம்பிச்சு ஒரு 4-5 வருடம் மிகவும் சிறப்பா சீரமா அப்படியே ஒரு 7000 சப்ஸ்கிரைபர் வச்சுக்கிட்டு நிறைய விளம்பரங்கள், நிறைய காணொலிகள், நிறைய பாடல்கள் என்னென்னோ சாதிச்சிருக்கேன். அதையெல்லாம் சொல்லிக்கிட்டு வரேன். ஒரு பிறந்த நாளும் அதுவுமா நான் மரக்கன்றுகள் நட்டு அதை வீடியோ போட்டு அந்த வீடியோலாம் வைரலாக இருக்கு. ஏன்னா அந்த சேனல்லாம் ஏதோ காப்பிரைட்டு அப்படின்ட்டு முடிக்கிட்டாங்க. அந்த காப்பிரைட்டுங்கிற ஒரு காரணம், ஒரு ரூபா வாங்காம நான் காசுங்கிறவனுக்கு பாடலை ரெக்கார்ட் பண்ணி கொடுத்து அந்த ஆல்பம் சாங்கை வெளியிட்டு அவன் சம்பாரிச்சான்னா சம்பாதிக்கலன்னா சின்ன சின்ன படங்களை யூஸ் பண்ணியிருக்கா. அந்த பாடலோட தகுதியை, அந்த பாடலோட அழகு இருக்கு இல்லைங்களா, அதையெல்லாம் செதைச்சிட்டு நான் யூஸ் பண்ண பிறகு எனக்கு காப்பிரைட் வந்து ஒரு ரூபாய் சம்பளம் கொடுக்காம ஏமாத்திட்டு இன்னைக்கு என்னோட பாடல்களை வந்து ரொம்ப பாழ்படுத்திட்டான். அதையும் மீறி நான் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்னோட பிறந்த நாள்ல யாரெல்லாம் எனக்கு உதவி செய்யணும், யாரெல்லாம் எனக்கு வந்து வாழ்த்து சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க என்னோட சேனல்ல இந்த GMB Mayavaram Vasanai YouTube சேனலை ஒரு 10 பேருக்கு ஷேர் பண்ணுங்க. நல்ல ஒரு சேனலா கொண்டு வர்றதுக்கு உதவி பண்ணுங்க. இந்த கோரிக்கையை தான் உங்கள்கிட்ட வைக்கணும்னு ஆசைப்பட்டேன். முடிந்த வரைக்கும் எந்த மனிதரையும் நான் எல்லா இடங்கள்லையும் என்னோட நடவடிக்கை, என்னோட செயல், என்னோட பார்வை எல்லாமே வேறு பக்கமா இருக்கும். நேர்கொண்ட பார்வை சொல்லாங்களா, நேர்கொண்ட பார்வையை தான் நான் பார்ப்பேன். நேர்கொண்ட பேச்சு தான் பேசுவேன். பொய் புரட்டு ஏமாத்துறது, இவனை கவுத்து அவன்கிட்ட சொல்லி கொடுக்கறது, அவனை ஏமாத்துறது இவன்கிட்ட சொல்லி கொடுக்கறது, அந்த மாதிரி வேலையை நான் செய்ய மாட்டேன். ஆனா அனைத்து பழிகளும் என் மேல விழும். எங்கேயோ ஒரு தப்பு நடக்கும், அந்த தவறை நான் தான் செஞ்சேன்பாங்க. பல இடங்கள்ல, பல ஷூட்டிங்ல, பல கம்பெனிகள்ல வந்து என்னை வேலை விட்டு நீக்கிடுவாங்க. பாதி வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது நான் கோச்சிட்டு வந்துருவேன். இன்னும் நிறைய அனுபவங்கள்லாம் இருக்கு, அதெல்லாம் நான் நிறைய சொல்லிக்கிட்டு வரேன். இருந்தாலும் என்னோட பிறந்த நாளும் அதுவுமா உங்ககிட்ட நான் கேட்டுக்கிறேன், இனியாவது என்ன நிம்மதியா விடுங்க. என் சொந்தமா இருக்கட்டும், என்னோட பந்தமா இருக்கட்டும், என்னோட உற்றார் உறவினர்கள், அண்ணன் தம்பி யாரும் என்கிட்ட தொடர்பே இல்லாம இருந்தாலும் கூட என்னோட மனைவி கிட்டேயும் சரி, என்னோட மகக்கிட்டேயும் சரி, என்னோட மகன்கிட்டயும் சரி, என்னை சார்ந்தவர்கள், நான் பணியாற்ற இடமா இருந்தாலும் சரி, நான் வந்து தவறு செய்தேன்னு வச்சுங்களேன், அந்த தவறுக்கு நான் மன்னிப்பு கேட்டுருவேன். செய்யாத தவறு நான் தான் செஞ்சேன்ட்டு என் மேல பழிய சுமத்தி பல நாள் அது ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாக்கி, அதாவது ஒரு 10 பேர் இருக்கிற இடத்துல என்கிட்ட யாருமே பேசாம இருந்தாக்க நான் என்ன பாடுபடுவேன்னு உங்களுக்கு தெரியுமா? மேல இறைவன் பார்த்துக்கிட்டு இருக்கான். இறைவனுக்கு பயப்படுற மனிதனா தான் நான் இருக்கிறேன். நான் வந்து இந்துவா பிறந்தவன், இஸ்லாத்துல மாதிரி 45 வருடம் அந்த நோன்பு நாட்கள், லுகர் தொழுகை, வெள்ளிக்கிழமை ஜும்மா தொழுகை, இந்த மாதிரிலாம் நான் தொழுகிறேனாக்க நான் செய்யற தவறு வந்து இறைவன் மன்னிப்பாங்கிற ஒரு காலகட்டத்துல இருக்கேன். எனக்கு துரோகம் பண்ணி என்னை ஓட ஓட விரட்டினவங்களாம் இன்னைக்கெல்லாம் உயிரோட இல்லை. பல பேர் வந்து ரொம்ப நோய்வாய்ப்பட்டு அவஸ்தைப்படுறாங்க. இவங்களெல்லாம் பாக்குறேன். இப்ப என்ன நினைக்கிறேன், ஓ நம்ம இறைவன்கிட்ட நிறைய ஒன்றி இருக்கோம், இறைவன் வந்து நமக்கு நிறைய உதவி பண்றான் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, நம்ம நேர்மையான பார்வையில போறதுனாலையும் நேர்மையான பாதையில போறதுனாலையும் நமக்கு பல கஷ்டங்கள், பல தொல்லைகள், பல உபதைகள், உடல் நோய்கள் வந்தால் கூட இறைவன் நம்மளை மன்னிச்சிடுறான் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அந்த நம்பிக்கை உங்களுக்கும் வேணும். இந்த 63வது பிறந்தநாள் 21/11/1965, இது வந்து என்னோட பிறந்த தேதி. ஆனா என்னோட பர்த் சர்டிஃபிகேட் சொல்லுவாங்க இல்லைங்களா, ஸ்கூல் சர்டிஃபிகேட், அதுல வந்து என்னன்னு கேட்டா 23/1/1963 அப்படின்னு தான் பதிவாயிருக்கு. அந்த சர்டிஃபிகேட்லாம் இப்போ வாங்கியிருக்கேன். அதுக்கு எங்க அம்மா என்ன சொன்னது, சின்ன பிள்ளையிலே துரு துருன்னு இருப்படா, சின்ன பிள்ளையிலே வந்து உன்னை கண்ட்ரோல் பண்ண முடியாது, இவனை இங்க வச்சா ஊரு ரொம்பலாம் இழுத்துட்டு வந்துருவான், ஸ்கூல்ல கொண்டு விட்டுலான்ட்டு வருஷம் ஒரு 2 வருஷம் 3 வருஷம் அதிகமா சொல்லி என்னை கொண்டு ஸ்கூல்ல சேர்த்துட்டாரு எங்க அப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆறுமுகம் மனோன்மணிக்கு பிறந்து அப்துல் மஜித் மரியம் பீவி அம்மாவால வளர்க்கப்பட்டு இந்த 21/11/65 பிறந்தனா என்னோட கோரிக்கையா, யார் மனசும் புண்படுத்தாதீங்க, யாரையும் திட்டாதீங்க, முடிஞ்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, முடியாட்டலன்னா கூட ஒரு 4 பேருக்கு ஷேர் பண்ணுங்க. நல்ல ஒரு வாழ்த்து தருவீங்கிற நம்பிக்கையோட தான் இந்த GMB Mayavaram Vasanai YouTube channel அப்துல்லாவுக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்ல அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் 1000 சப்ஸ்கிரைபர்ஸ் எனக்கு இப்ப கிடைச்சிருக்காங்க. அவங்கள பாதுகாக்கிறதுக்காகவும் அவங்கள வந்து நான் வந்து எப்போதுமே நேசிக்கிறதுக்காகவும் இந்த காணொளி. நல்லவனா இருக்கணும், முடிஞ்ச வரை முயற்சி பண்ணணும். இப்ப கிராமத்துல ஒரு சொந்தமா வீடு கட்டிக்கிட்டு இருக்க, அந்த வீடு வந்து என்னோட முயற்சியால தான் சாதனை. பல கவிதைகள், பல கட்டுரைகள், பல சிறுகதைகள், பல வெளியிட்டு பல பரிசுலாம் வாங்கியிருக்கேன். என்னோட பிறந்த நாளுக்காக ஒரு வாழ்த்து சொல்லுங்களேன். நன்றியுடன் GMB Mayavaram Abdullah.